Yasco shirts and dhotis.
சொந்த வீட்டில் சொந்த மகனே ஒட்டு கேட்பு கருவி வைக்கிறாருன்னு சொல்றாரு. வாயை திறந்தா பொய்ன்றாங்க. இதனுடைய சீரியஸ்னஸ் தெரியாம ஐயா அன்புமணி விளையாடிட்டு இருக்காரு.
அன்புமணி அவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டை அவர் சுயமா சிந்திக்கல, அவரை இயக்குறாங்க, அவரை சுத்தி வந்து ஒரு நாலஞ்சு பேர் வட்டம் மாதிரி இருக்கிறாங்கிறதா அவரோட குற்றச்சாட்டு.
ம் அதை ஓகே சரி, அப்போ இப்படி சரி அப்போ இப்படி வச்சுக்கலாமா? உங்க மருத்துவர் ஐயா வந்து இந்த கட்சியை தொடங்கினவர் வந்து ஒரு பொம்மை. இவ்வளோ நாள் பொம்மை சாவி நீங்கள் வச்சு நீங்கள் இயக்கின்னு இருந்தீங்க. அப்போல்லாம் வந்து பொம்மை நல்லா இருந்தது. இப்போ அந்த பொம்மையை வேற யாருன்னா சாவி கொடுக்குறாங்களோ உங்களுக்கு பிரச்சனை, அப்படி எடுத்துக்கலாமா?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
காடுவெட்டி குரு அவர்கள் குடும்பத்தை இவங்கெல்லாம் சேர்ந்து தானே காலி பண்ணாங்க அரசியல் ரீதியாக. அவர் அவர் இவரை விட பெரிய ஆளுமை தானே. அப்போ அப்போ இவர் பிடிவாதம் பிடிக்கும்போது பாருங்க, இப்போ வந்து இவருக்கு தனிப்பட்ட இன்னொரு வாழ்க்கை இருக்குது, தேர் இழுத்து தெருவில் ஓடுறது. ஏன் கலைஞர் அவர்கள்கிட்ட போய் கேட்ட பொழுது ஐயா Ramadoss இந்த மாதிரி கேட்க சொன்னார், அன்புமணிக்கு இதை பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்டப்போ எனக்கும் வந்து அவர் மகன் போல தான், ஆனாலும் வந்து தமிழகத்துலேருந்து ஒரு ஒரு முக்கியமான அமைச்சர் கிடைச்சா ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு சோனியா காந்திக்கு அழுத்தம் கொடுத்தார் கலைஞர். அப்போ கலைஞர் அவர்களே நினைவு கூர்ந்து பார்க்கணும். அனே Anbumani Ramadoss.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்,
நேயர்களுக்கு வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
ஆஹ் இப்போ Ramadoss அவர்கள் அன்புமணி Ramadoss ஐ பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்தே நீக்கி இருக்கிறார். வேணா தனி கட்சி தொடங்கிக்கோ, இரா அப்படிங்கிற அந்த இனிஷியலை வேணா பயன்படுத்திக்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அவரே சொல்லிட்டாரு, இனிமே போக போக தெரியும் அப்படிங்கிற பாட்டை நான் பாட மாட்டேன், முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கார்.
அதாவது சண்டை பிரச்சனை இது பெருசாகுன்றது எதிர்பார்த்தது. பட் அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து நீக்குவாங்க அப்படின்றது வந்து நான் வந்து இவ்வளோ சீக்கிரம் வரும்னு எதிர்பார்க்கல. நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, தேர்தல் ஆணையம் போகும், சின்னம் ஒரு சில பிரச்சனைகள் சந்திக்கும், சின்னம் யாருக்கு கட்சி யாருக்கு அப்படின்னு வழக்காடு மன்றம் போகும், உச்சநீதிமன்றம், இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் வரும், கூட்டணி யாருடன் பேசுவது என்று மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் இழுபறியாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். பட் இந்த விஷயத்தில் என்ன கூர்ந்து கவனிக்கணும்னா, மருத்துவர் ஐயா Ramadoss வந்து மற்ற விஷயத்துக்கு விவகாரத்துக்கு விடாமல் அந்த அந்த அரசியலை வந்து தன் கையில் எடுத்துக்கிறார். இந்த சதுரங்க ஆட்டத்தில் நான் காயை நவுத்திக்கிறேன், ஃபஸ்ட்டு நீ ஆரம்பித்தா இப்போ நான் முடிச்சு வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த புள்ளியில் போகிறார். இப்போ வந்து என் மகன் என் சொல் பேச்சு கேட்கல அப்படின்றதெல்லாம் ஃபஸ்ட்டு சூசகமாக நாசுக்காக சொல்லி பார்த்தார். ஆனால் கேட்குற மாதிரி இல்லை ஐயா அன்புமணி. அதனால் அவர் என்ன பண்ணாருன்னா, Anbumani Ramadoss இதற்கு மேலே செயல்பட்டால் நமக்கு சிக்கல், நம்ம ஒன்றுமே இல்லாமல் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, மகனாக இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு காட்ட வேண்டிய இடம் இதுதான், நான் இல்லைன்னா நீ இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு பவர் பிளே அடிச்சு ஆட ஆரம்பிச்சிட்டார். இதனால என்ன ஆகும்னா, இன்னொன்று ஒன்று கூட சொல்கிறாரு பாருங்க, எனக்கு இருக்கிற செல்வாக்குக்கு எல்லா தலைவரும் என்ன தான் பார்ப்பாங்க, என்கிட்ட தான் வருவாங்கன்றாங்க. அதே மாதிரி கூடுதல் இன்னும் இன்னொரு விஷயம் என்னென்னா, உதாரணத்துக்கு வந்து சமூக ரீதியாக இருக்கிறதாகட்டும், இல்லை சாதி ரீதியாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கினர், இல்லை வன்னியர் சங்கங்கள்லாம் வந்தீங்கன்னா அந்த வயதானவர்கள், அந்த அதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயா திரு Ramadoss ஓடு இருக்காங்க.
இப்ப Ramadoss ஐயா அவர்கள் வந்து நீக்கின உடனே, அன்புமணியை நீக்கின உடனே கடலூர்ல நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டத்தை நடத்துறாரு அன்புமணி அவர்கள். இப்போ திமுகவோட எதிர்ப்புங்கிற புள்ளியில அந்த அறிக்கை வெளியிடும் போதும் தலைவர் அப்படிங்கிறத பேர்ல தான் அது வெளியிடப்படுது. உடனடியாக வழக்கறிஞர் பாலு அவர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. அவர் சொல்ற ரெண்டு பாயிண்ட் என்னன்னா, நிறுவனருக்கு நீக்கக்கூடிய அதிகாரம் கிடையாது நிர்வாக ரீதியாக. அப்ப அவர் பேசுறது எல்லாம் கட்சி விதிகளுக்கு முரணானது ஒண்ணு. இன்னொன்னு, தேர்தல் கம் ஆணையம் வந்து எங்களுக்கு தான் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க, நாங்க தான் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், இதெல்லாம் நாங்க தான் அப்படிங்கிறாரு. அப்ப அவர் பேசுனது எல்லாம் வந்து அடிபட்டு போகுதா ஐயா பேசுனது எல்லாம்?
அதாவதுங்க ரெண்டு விஷயம் இதில். ஐயா வழக்கறிஞர் பாலு அவர்கள் சட்ட நுணுக்கங்கள் நன்கு தெரிந்தவர். அவர் ஒரு வழக்கறிஞராக கேட்டிங்கன்னா one of the best advocate in Madras high court, அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அவர் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் உண்மைனா உண்மைதான். அவர் வந்து அந்த பதவிகள், இந்த பைலா எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக பண்ணியிருக்காங்க. பட் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், சிம்பத்தி அதுதான் உங்களுக்கு ஓட்டு வாங்கி தரும். சட்டத்தில் வந்து போட்டு கொடுத்துருவாங்க நீங்கள் தான் அப்படின்ட்டு. மக்கள்கிட்ட போயிட்டு சொல்லும்போது அழுதுன்னு, நான் இவ்வளோ நான் நாற்பத்தி ரெண்டு வருஷம் உழைச்சி இது பண்ணேன். அதாவது Anbumani Ramadoss ஐயா வந்து எண்பதாயிரம் கிராமங்களுக்கு போனது கிடையாது. அவர் ஒரு கட்சியை உருவாக்கலை, கட்சிக்கு ஒரிஜினல் ஓனர் அவர். அவர் பட்டா போட்டு கொடுத்தாரு. இன்னைக்கு சட்டப்படி என்ன சொல்கிறாங்க, சட்டம் என்ன வந்திருக்குன்னா, அப்பா அம்மாவை சரியாக பாதுகாக்கணும்னா அவங்க உங்கள் பேரில் கரையம் பண்ணி கொடுத்தாங்க பாருங்கள் சொத்து, அது சம்பந்தம் இல்லை. அவங்க கோர்ட்டுக்கு போனால் சொத்தை மாற்றி எழுதிடலாம். இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இப்போ சட்டன்றது வந்து நீங்கள் உங்கள் சைடு சட்ட புத்தகத்தில் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அவருமே ஒரு வழக்கு போடுறாரு, வழக்கு போட்டு காலதாமதம் படுத்தணும், இல்லை வழக்கு போட்டு ஒரு இடைக்கால நிவாரணம் வாங்கணும். அதாவது எனக்கும் இல்லை அவருக்கும் இல்லை மாம்பழம், இடைக்கால தடை. அது வரலாம் ரெண்டு பேரும் போட்டி சின்னத்தில். அதாவதுங்க சண்டைன்னு வந்துச்சுன்னா அவர் வந்து ஒரு ஒரு அரசியல் பார்வையாக தான் பார்க்குறாரு. அது வந்து குடும்ப பிரச்சனையை அவர் பார்க்கல, அந்த அந்த காலம் கடந்து விட்டது. எனக்கும் மாம்பழம் இல்லை, அவருக்கும் மாம்பழம் இல்லை, தனியாக நிற்க சொல்லுங்கள், நாங்கள் பலத்தை காட்டிக்கிறோம், எங்ககிட்ட இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, முன்னாள் எம்பி, இதுதான் பொதுக்குழுன்னும் போது தேர்தல் ஆணையம் என்ன நினைக்கும், எதுக்கு தலையாக போச்சு. அவங்க இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா சிம்பிள் சின்னத்தை முடக்கிடுவாங்க. சின்னத்தை முடக்கிட்டு நீ ஒரு சின்னத்தில் நிறுத்திப்பா, நீ ஒரு சின்னத்தில் நின்று. அப்போ என்ன ஆகிடும்னா மக்கள்கிட்ட யாருக்கு செல்வாக்கு இருக்கோ அவங்க தான் ஜெயிப்பாங்க.
இல்ல அந்த இடத்துல முடக்குவாங்களா? எப்ப நம்ம அதிமுகவே திரும்பவும் கம்பேர் பண்ணா மெஜாரிட்டி யாருக்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத பாப்பாங்களா?
அது ஒரு சாத்தியக்கூறுங்க. ஆனால் பிரதமர் மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களையோ Anbumani Ramadoss தெரியறதுக்கு முன்னாடி Ramadoss ஐ தெரியும் இல்லையா? யாரோட மகன்ன்றதுனால அமைச்சராக்குனாங்க. இவரா ஜெயிச்சு வந்தார், நிறைய பேர் எம்பி ஜெயிச்சிருக்காங்க, அவங்களெல்லாமா கேபினெட் அமைச்சராக்குனாங்க.
சரி, தெரியுங்கிறத விட பாஜகவுக்கு இப்ப என்ன லாபம்னு பாப்பாங்கல்ல.
அரசியல் வாரிசு அரசியல் வாரிசு, ரைட்டுங்களா? யாரோட வாரிசு இன்னாரோட வாரிசுன்றதுனால தான் கொடுத்தாங்க. மற்றபடி ஒரு மருத்துவராக இருந்தார் அப்படின்லாம் கிடையாது. ஏன் கலைஞர் அவர்கள்கிட்ட போய் கேட்ட பொழுது ஐயா Ramadoss இந்த மாதிரி கேட்க சொன்னார், அன்புமணிக்கு இதை பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்டப்போ எனக்கும் வந்து அவர் மகன் போல தான், ஆனாலும் வந்து தமிழகத்துலேருந்து ஒரு ஒரு முக்கியமான அமைச்சர் கிடைச்சா ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு சோனியா காந்திக்கு அழுத்தம் கொடுத்தார் கலைஞர். அப்போ கலைஞர் அவர்களே நினைவு கூர்ந்து பார்க்கணும் அணி Anbumani Ramadoss. அதே நேரத்தில் தன்னுடைய சொந்த தந்தை கட்சியினுடைய தலைவர் அதை நினைவு கூர்ந்து பார்க்கணும். ஏங்க ஒரு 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 வேலை வாங்கி கொடுத்தாங்க, இல்லை ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்தாங்க, இல்லை ஏதோ ஒரு ஒரு உதவி பண்ணாவே சாவரம் மட்டும் நினைக்கிறாங்க ஜனங்க. உங்களை முத அமைச்சரே ஆக்கி அழகு பார்த்தார். சொந்த அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு போயிட்டு அந்த பிரச்சனையே கிடையாது.
இல்ல, இப்ப தேர்தல் ஆணையம் அடுத்த கட்டத்துக்கு நகருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப பாஜகவுடைய மூவ் என்ன?
அவங்க அவங்களுக்கு ஏஜென்சிஸ் இருக்குது, இன்டர்னலாக போலீஸ் மூலிமா தகவல் வரும், யாருக்கு செல்வாக்கு, யார் பின்னாடி போனால் நல்லது அப்படின்றத கணிப்பாங்க. இன்னொன்று, ஒரு அரசியலில் முதுமையாக இருக்க ஒரு தலைவரை வந்துட்டு எந்த ஒரு அரசியல்வாதியும் தொடுறதுன்றது டேஞ்சர். உதாரணத்துக்கு நீங்கள் ஜெகன் அவர்கள் ரொம்ப மோசமாக தோத்ததுக்கு காரணம் சந்திரபாபு நாயுடுவோட கைதோ இல்லை அவர் நடத்தப்பட்ட விதம். நீங்கள் வயதான காலத்தில் ஒரு அரசியல் தலைமையோ ஆளுமையோ இருக்கும்பொழுது அவர்களை எதிர்த்து அரசியல் பண்ணலாம். ஆனால் அவர்களை வந்து புலம்ப வைக்கிறதோ அழுவ வைக்கிறதோ அந்த மாதிரி ஒரு அரசியல் நீங்கள் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு எடுபடாது. நீங்கள் நாளைக்கு வந்து வீடு வீடாக போயிட்டு ஐயா Ramadoss வந்து பெரியவர் போய் ஒப்பாரி வைக்கிறாரு வச்சுக்கோங்களேன், வன்னியர் சொந்தங்கள் வீடுக்கெல்லாம் போயிட்டு அம்மா இந்த மாதிரி பண்ணிட்டாம்மா, என்னை ஏமாத்திட்டாமா, நடுத்தரில் நிறுத்திட்டாமா, உங்களெல்லாம் நம்பி கட்சி தொடங்கினேன், அஞ்சு ரூபாய்க்கு வைத்தியம் பார்த்தேன், பெக்காத புள்ள காடு வெட்டி குரு இருந்தவன காப்பாற்றுனாங்க, வன்னியர் சொந்தங்களாக இருந்தாங்க, இன்றைக்கி நிராயுத பானையாக நிற்கிறேன், வயசானது ஒரு பிரச்சனையான்னு சொல்லிட்டு அழுகுறாருன்னு வச்சுக்கோங்க வீடு வீடாக போய். ஐயா அன்புமணி அழுதா அது செல்லுபடி ஆகாது. ஏன்னா இளைஞர் அவருக்குன்னு ஒரு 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 ஆட்கள் எல்லாம் சேர்ந்து போச்சு. இவர் போய் சிம்பத்தி வேவில் கார்டு ஆடுறாரு, இல்லை குச்சி ஒன்று வச்சுக்கிறாரு, அவர் அதையும் சொல்கிறாரு, கைத்தடி வச்சுனாலும் நான் வந்து பிரச்சாரம் பண்ணுவார். அந்த மாதிரி இமோஷனலாக ட்ராமா பண்ணால் யார் யாரோட அரசியல் பார்வை எடுபடும்? அவர் ட்ராமா கூட இல்லை, உண்மையில கூட அழுகட்டும். ஏன்னா எல்லாரும் என்ன ஐயா ஐயான்றா மதிப்பு கொடுக்குறான். இன்னைக்கு திலகபாமா அவர்களை வைத்து நீங்கள் அறிக்கை விட்றீங்க, அவர் அதற்கேற்ற அரசியல் பண்ணுவார்ல. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டில் சொந்த வீட்டில் சொந்த மகனே ஒட்டு கேட்பு கருவி வைக்கிறாருன்னு சொல்கிறாரு, வாயை திறந்தா பொய்ன்றாங்க. இதனுடைய சீரியஸ்னஸ் தெரியாமல் ஐயா அன்புமணி விளையாடிட்டு இருக்காரு. உண்மையிலே வழக்கறிஞர் ஐயா பாலு அவர்களாகட்டும், இல்லை ஜி கே மணி போன்றவர்களாகட்டும், இல்லை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே வந்துட்டு அவருக்கு கொஞ்சம் சொல்லணும். ஆனால் இது வந்து நாளை பின்ன நமக்கு அரசியலில் ஃப்யூச்சரையே பாதிக்கும். நீங்கள் என்ன பேர் எடுக்கிறீங்கன்றது முக்கியம். ஒரு அப்பா வந்து என்றைக்குமே வந்து மகன்றதை தாண்டி ஒரு கட்சி தலைவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எப்படின்னா சொந்த புள்ளைய கூட நாலு பேர் எதிரில் வந்து தம்பி வாங்க, செயல் தலைவர் என்ன பண்ண போறீங்க, கழக பொருளாளர் எதுனா அப்பா மகன் தான் இருப்பான், நாடகம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க நம்ம ஊரில். அப்படி இருக்கும்போது அதில் கூட ஒரு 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 நன்னடத்தை, ஒரு நாணயம், ஒரு சொல்லுக்கேற்ற ஒரு செயல் அந்த மாதிரி இருக்கணும். அதை வந்து இவர் வந்து அந்த லக்ஷ்மண் ரேகாவை தாண்டி விட்டார் ஐயா Anbumani Ramadoss.
இன்னொன்னு லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லைங்கிறத திரும்ப திரும்ப சொல்றாரு.
இல்லைன்ட்டார். இது பெரிய பிரச்சனை
இப்ப நாளைக்கு அவர் தனி கட்சி தொடங்கினாலும் எப்படி வன்னிய சமூகம் அங்க போகுங்கிறதும் ஒரு கேள்வியா இருக்குமா?
இல்லைங்க. அவங்க வன்னிய சமூகத்தை பொறுத்தவரை பெரும்பான்மையினர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அடையாளம் ஃபர்ஸ்ட் கொடுத்தது யார்?
இவர் தான். சின்னத்தை வைத்து பிரச்சாரம் பண்ணார், மாற்றம் முன்னேற்றம்னு அவர் ஒரு தலைமையை அடையாளம் காட்டினார். அந்த தேர்தலில் வந்து எழுந்து வரலை. பத்தாவதுக்கு இது உட்கட்சி பிரச்சனை தானே, இல்லை உள்ள குடும்பத்துக்குள்ள பிரச்சனை தானே. இப்போது ஐயா Anbumani Ramadoss அவர்கள் கை ஓங்கி இருக்கு. மற்ற அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க வேற யாரும் இன்னும் பிரச்சனை பண்ணலை, வெறும் ஐயா வண்டி தான் பேசிட்டு இருக்காரு. அப்போ அவங்கெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க, அவங்களும் ஏழை பாழைகள்லாம் கிடையாது. அவங்களும் நாலு பின்ன பிரச்சனை பண்ணுறாங்கன்னா அது என்ன ஆகும், சரிசமமாக பிளவு நோக்கி போகும். பிளவை நோக்கி போகும்போது எனக்கு இருக்கிற அந்த புரிதல் என்ன அப்படின்னா, ஒரு பத்திரிகையாளராக நாளைக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்கோங்க. இப்போது இது ஆக்சுவலாக வந்து அதிமுகவும் இது இப்படியே நீடிக்குமானால் ஒரு லெவலுக்கு மேலே அதிமுகவும் இதில் இறங்கி சரி செய்யறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மேபி ஒருவேளை சி வி சண்முகத்தை கூப்பிட்டு நீங்கள் போய் ஐயாவை பாருங்கள். ஆல்ரெடி உங்களுக்கு நினைவு ஞாபகம் இருக்குமேனால் முன்னாள் அதிமுக தலைவர்கள் அப்புறம் ஐயா திரு சைதை துரைசாமிலாம் போய் அவர் வீட்டில் போய் சந்திச்சாங்க. அப்போ ஒரு பிரச்சனை பெருசாகும் போது மேபி குருமூர்த்தியும் போய் பார்த்தாரு.
குருமூர்த்தியும் போய் பார்த்தாரு.
அப்போ என்ன ஆகும்னா அதிமுக பிஜேபி எல்லாமே போயிட்டு இந்த பிரச்சனையை சரி செய்யணும்னு பார்க்குவாங்க. அப்போ அவங்க சரி செய்யணும்னு பார்க்கும்போது ஐயா திரு Anbumani Ramadoss கூட வச்சிருக்காரு பாருங்க, தலைவர் பொருளாளர், அவங்களெல்லாம் பார்த்து பேச மாட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு ஐயாவை பார்த்து பேசுவாங்க, மருத்துவரை. அதுக்கப்புறமா தான் வந்து சின்ன ஐயாவை பார்ப்பாங்க. இந்த மாதிரி தான் போகும். அவங்க அவங்களோட நடையில் நான் பேசுகிறேன். ஃபஸ்ட்டு வந்து Ramadoss ஐ பார்ப்பாங்க, ரெண்டாவது அன்புமணியை பார்த்துட்டு இது என்ன பண்ணலாம். இன்னொன்று இருபத்தி மூணு சீட்டு கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாங்கியிருந்தாங்க. இப்படியே போச்சுன்னா இருபத்தி மூணு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியும் கொடுக்காது. உங்களுக்கு பிளவுபட்ட பாமகவுக்கு வந்து மதிப்போ மரியாதையோ கிடையாது. ஒன்றுபட்ட பாமக, அதுவும் ஐயா திரு Ramadoss அவர்கள் தலைமையில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி தான் நிறைய தேர்தலில் களம் கண்டிருக்கு, வெற்றி கண்டிருக்கிறது. ட்ராக் ரெக்கார்டுன்னு பார்க்கும்போது இது இவர் பிரிஞ்சு போறாரு, இல்லை ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறார், இல்லை இவருக்கே சின்னம் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட். விஜய் நம்ம எப்படி வந்து ஒரு புது புதுமுகமாக பார்க்குறோமோ அந்த மாதிரி தான் இந்த தேர்தலை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். பட் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, தேர்தலை களத்தில் சந்திச்சு சட்டமன்ற உறுப்பினர்களாக ஜெயிச்சவர்கள் கூட இருக்கிறாங்க. அது ஒரு அன்புமணி Ramadoss க்கு ஒரு பலம். பட் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வன்னியர்கள் வந்து அது இமோஷ்னலான ஒரு ஓட்டு.
சரி, நீங்க எமோஷனல் சொல்லணும்னு கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல கூட கலைஞர் அவர்கள் கூட எமோஷனலா இப்படி பேசியிருந்தாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ஆனா அடுத்து முதலமைச்சர் வயது மூப்பு அப்படின்லாம் பேசினாங்க. ஆனாலும் ஜெயிச்சது ஜெயலலிதா அவர்கள் தான். அப்போ இவ்வளோ பெரிய தலைவர் அவரே எமோஷனல் அட்டாக் கொடுத்தா கூட தமிழ்நாட்டு மக்கள் வந்து வாக்களிச்சாங்களான்னு கேள்வி இருக்கு.
இல்லை, அது ரொம்ப கரெக்டான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இதில் என்ன ரொம்ப புரிஞ்சுக்கணுன்னா, என்ன மாதிரி நீங்கள் ஆட்சி பண்ணீங்க, என்ன திட்டம் கொடுப்பீங்கன்னு தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த எமோஷ்னல் ட்ராமாவோ இல்லை எமோஷ்னலாக ஒரு ஒரு கருத்தை சொல்கிறதுன்றது வந்துட்டு அந்த நேரத்தில் அந்த எதிரில் இருக்கிறவரை அவரோட பிரச்சாரத்தையும் அவரோட தாக்குதலையும் கட்டுப்படுத்த உதவும். ஆனால் வாக்குன்னு வரும்பொழுது நீங்கள் யாரோட கூட்டணி செய்கிறீங்க,
அப்போ இந்த இதுலயும் தேர்தல்னு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐயா என்னதான் சென்டிமெண்டா பேசினாலும் யாரோட கூட்டணி வைக்க போறாரு? இப்ப அதுவும் ஒரு ஃபேக்டரா மாறும்ல.
கண்டிப்பாக அது முக்கியமான ஃபேக்டரு. அந்
அப்போ அதை பொறுத்தும் வாக்குங்கிறது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருந்தாங்கன்னா முன்கூட்டியே கூட்டணியே வச்சிடணும்.
ஏன்னா அது நரேட்டிவ். இது வந்து பாலிடிக்ஸ் வந்து ஆர்ட் ஆஃப் பெர்செப்ஷன் சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் என்ன கட்டமைப்பு, என்ன பிரம்மாண்டத்தை காட்டுறீங்க, எது வெல்லும் அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு ஒரு விளம்பரத்தை காட்டுறீங்களோ இல்லை ஒரு சொல்லாடலோ அது ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கும்போது இந்த சண்டையே நோக்கி போயிட்டு இருக்கிறத விட நாளைக்கு வந்து திடீர்னு வந்துட்டு இப்போ மருத்துவர் ஐயா வந்து Ramadoss வந்து அண்ணா திமுகவுக்கு அழைப்பு, திமுக வந்து நம்ம எதிர்க்கணும், இல்லை பாஜகவோட நாங்கள் சேர்ந்து போகிறோம், இல்லை திமுகவோட நாங்கள் கூட்டணி வைக்க போகிறோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். கலைஞர் அவர்கள் கூட அரசியல் பண்ணவர் அவர். அம்மையார் ஜெயலலிதாவை ஒரு காலத்தில் ஆதரித்தும் எதிர்த்தும் அரசியல் பண்ணவர். நரேந்திர மோடி யாருன்றது தெரியும், ராஜீவ்காந்தி யாருன்றது தெரியும். அவர்கிட்ட போய் அவர் அரசியல் பண்ண நினச்சோன்னா Anbumani Ramadoss ஒரு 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 ஆளா அவருக்கு? ஒரே காரணம் மகன், நான் தாக்கிட்டேன் இல்லை ஆயுதத்தை எடுத்து வீசிட்டேன்னா சொந்த ரத்தம் அடிபடுமேன்ற அந்த காரணத்துக்கு அந்த புள்ளி தான் இவ்வளோ நாள் விட்டு வச்சிருக்காங்க. இதே வேற யாருன்னா இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருந்தா அவங்க கட்சியை விட்டு எப்போதோ தூக்கி எறியப்பட்டு அவர்கள் இருக்கிற காடுவெட்டி குரு அவர்கள் குடும்பத்தை இவங்கெல்லாம் சேர்ந்து தானே காலி பண்ணாங்க அரசியல் ரீதியாக. அவர் அவர் இவரை விட பெரிய ஆளுமை தானே. அப்போது அதே நிலைமை தான் ஆகும் அது ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது.
ஆனா இவ்வளோ நாள் அதை காத்திருந்து இன்னைக்கு இதை பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது சமீப காலமாக ஒரு Ramadoss ஐயா அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றிய விஷயங்கள் எல்லாம் வெளியில வந்தது. இவ்வளவு நாள் இல்லாம இப்போ வந்து அது வெளியில வந்தது. அதே மாதிரி மகள் காந்தியை வந்து கொஞ்சம் முன்னிறுத்தி இருந்தாரு. இப்ப இந்த ஒரு விஷயங்கள்னாலதான் இந்த மோதல் அதிகமாகி இந்த முடிவுக்கு அவர் வர்றதுக்கான காரணமா இருக்குமா?
அப்படி கிடையாது. அதாவது இந்த பிரச்சனை பெருசாக போகுது. அன்புமணி ஐயா வந்து ஒரு சில விஷயத்தை விட்டு கொடுக்க மாட்டார், எனக்கு தான்றாரு. அப்போ இவர் பிடிவாதம் பிடிக்கும்போது பாருங்க, இப்போ வந்து இவருக்கு தனிப்பட்ட இன்னொரு வாழ்க்கை இருக்குது, இவர் வந்து இன்னொரு ஒரு சிலரை வந்து முன்னிலைப்படுத்துறாருன்னு சொல்லிட்டு இவங்களே தான் அவர் இது பண்ணுறாங்க.
அன்புமணி தரப்பு தான் இதை லீக் அவுட் பண்ணதேவா இருக்குமா?
அதாவதுங்க சண்டன் அது யார் லீக் அவுட் பண்ணுறாங்கன்னு தெரியல.
இருக்க வாய்ப்பு இருக்கா?
பட் ஆனால் அவரே அவர் பண்ணிக்க மாட்டார். அவர் இதை லீக் அவுட் பண்ணணும்னா எப்பயோ ஒரு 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 கல்யாண விஷயங்கள், ஃபோட்டோக்கள் ஆகட்டும், இல்லை அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை என்பது முன்கூட்டியே வந்திருக்கும். அப்போ இவ்வளோ நாள் வராமல் நிறைய பத்திரிகையாளர்களுக்கே இப்போ சந்தேகம், இவங்க தானா அவங்க, அவங்க தானா இவங்க, இது இது அப்படின்ற மாதிரி யார் யாரோட குடும்பம் அப்படின்ற மாதிரிலாம் வருது. அப்போது இதெல்லாம் வந்து அவர் வந்து அவர் வீட்டுக்கு பின்னாடி இருந்த விஷயம். இன்றைக்கி அது வந்து அதாவது நம்ம தமிழில் சொல்லுவாங்க தேர் இழுத்து தெருவில் விடுறதுன்றது, கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு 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 அரசியல் தான் இப்போ நடக்குது. இது வந்து அந்த கட்சிக்கு நல்லது கிடையாது. இந்த கட்சியை பொறுத்தவரையில வந்து அவங்க என்னன்னா அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற இல்லை வன்னிய மக்களுக்கு எப்படி மேம்படுத்துறது அப்படின்ற அந்த அரசியல் போகும்போது இவங்களுக்குள்ளே இந்த குழாயடி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் அவங்களோட அந்த தொலைநோக்கு பார்வை இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் சிதைந்து போய்விடும்.
இதுல மகளை முன்னிறுத்துறது அப்படிங்கிறது அடுத்த கட்டமா ஏதாவது அவர் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா? அவர் காந்தி எல்லா அன்னைக்கு கூட தீர்மானம், முதல் தீர்மானம் அவங்க தான் வச்சாங்க.
அவர் அதாவதுங்க நேச்சுரல் சாய்ஸ் நேச்சுரல் ஹேருன்னு வந்து பார்க்கும்போது கட்சியினர் வந்து ஐயா அன்புமணி Ramadoss ஐ தான் பார்க்குறாங்க. ஆனால் அது வந்து Ramadoss அவர்களே அதை வந்து முடிசூட்டி விட்டு அவருக்கு வந்து அந்த மகுடம் சூட்டினா தான் அது ஏர்வையாக இருக்கும். நீங்கள் வந்து இளவரசராக இருக்கும்போது ராஜாவே எதிர்த்து கேள்வி கேட்டிங்கன்னா ராஜா என்ன பண்ணுவார்? உடனே இளவரசி, ராணி, ஒன்று விட்ட சித்தி, அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க கூடயே இருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் வரும். அந்த நிலமை தான் அங்கே.
செய்தியாளர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து கேவியட் மனு வந்து ஒண்ணு போட்டிருக்கீங்களே அப்படிங்கும்போது இப்படி திரும்பி பார்த்து இப்படிங்கிறாரு, போட்டிருக்கியா அப்படிங்கிற மாதிரி.
ம் ம் ம்
அப்ப அவருக்கு தெரியாம ஏதாவது நடக்குதா விஷயங்கள்?
இல்லைங்க, அதாவது எப்படின்னா அரசியல் ரீதியாக அவரால் ஒரு சில விஷயங்கள் வந்து கூர்மையாக கரெக்டாக இருக்கார். பட் வழக்கில் என்ன போட்டிருக்காங்க இவங்களுக்கு, ஏன்னா என்னென்னா ஒரு வழக்கு நீங்கள் போய் பதிவு பண்ணும்போது அது ஃபஸ்ட்டு நம்பர் ஆகணும். நம்பர் ஆகிட்டு எதிர் சைடுக்கு நோட்டீஸ் போகணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் கேட்பாங்க. இல்லை வேறு கீழமை நீதிமன்றத்தில் என்ன இருக்குன்னும் போது அப்போது மேபி அதில் அவர் யோசிக்கிறாரா என்னன்னு தெரியல.
ஏன்னா எதுக்கு இதை கேட்கிறேன்னா, அன்புமணி அவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டே அவர் சுயமா சிந்திக்கல, அவரை இயக்குறாங்க, அவரை சுத்தி வந்து ஒரு நாலஞ்சு பேர் வட்டம் மாதிரி இருக்கிறாங்கிறதா அவரோட குற்றச்சாட்டே.
ம் அதை ஓகே சரி, அப்போ இப்படி சரி அப்போ இப்படி வச்சுக்கலாமா? உங்கள் மருத்துவர் ஐயா வந்து இந்த கட்சியை தொடங்கினவர் வந்து ஒரு பொம்மை. இவ்வளோ நாள் பொம்மை சாவி நீங்கள் வச்சு நீங்கள் இயக்கின்னு இருந்தீங்க. அப்போல்லாம் வந்து பொம்மை நல்லா இருந்தது. இப்போ அந்த பொம்மையை வேறு யாருன்னா சாவி கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை, அப்படி எடுத்துக்கலாமா? சரி, அதாவதுங்க அவர் நீந்தி காட்டுறார்.
அதுல பொம்மைன்னு சொல்றதே நமக்கு அவரை ஒரு பெரிய அரசியல் தலைவரை சொல்றதே தவறுதான்.
இல்லைங்க, அவர் நீந்தி தவறு தான், அவர் நீந்தி காட்டுறாரு. அவர் நான் கைத்தடி வச்சு கூட அரசியல் பண்ணுவேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா வந்து கூட போனவங்களாம் மன்னிக்கிறேன்றாரு. அவர் அரசியல் பேசிட்டு தானே இருக்காரு. இந்த விஷயத்துல மேபி அடுத்த கட்ட லெவலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ரோல் இது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா நேச்சுரலாக வந்து திமுகவை எதிர்க்கிறாங்க, தந்தையும் எதிர்க்கிறாரு, மகனும் எதிர்க்கிறாரு. அப்போ திமுக அந்த பஸ்ஸில் ஆல்ரெடி ஃபுல்லு. அந்த பஸ்ஸில் இப்போ நீங்கள் இவங்களை ஏற்றணும்னா யாருன்னா ரெண்டு பேரும் இறக்கி விடணும். ஆல்ரெடி ஃபுட்போர்டில் தான் இருக்கிறாரு ஐயா கமலஹாசன். அப்புறம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோட நிலைப்பாடு என்ன, எந்த பக்கம்ன்றது தெரியல. அவங்க ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போவே வந்து நூற்றி
அவங்க ஃபுட்போர்டு அடிக்க ரெடியா தானே இருக்காங்க தேமுதிக.
ஃபுட்போர்டு எடுக்க அவங்க அதாவது பஸ்ஸு ஃபுல்லாகி போச்சுன்னா
நீங்க பஸ் ஃபுல்லா இருக்கட்டுங்க, ஃபுட்போர்டு இருக்கட்டுங்க, சேஃபுங்கிறாங்கல்ல, அங்க ஏறி நான் சேஃபா போய் சேர்ந்துருவேன் சேர்ற இடத்துக்கு.
சரி அது ஓகே. இல்லை இல்லை சரி அது கரெக்ட். அது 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 அவங்க ஜெயிக்க முடியுன்ற அந்த நம்பிக்கையை வந்து நம்ம எதுவும் குறைச்சி மதிப்பிடலை. அது வந்து நீங்கள் உதயசூரியனில் கூட்டணி நிற்கிறீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு நல்ல கூட்டணி தான். வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது, அதிலெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா இங்கேயும் பேசிட்டு அங்கேயும் முதுகுல குத்துறாங்க அப்படின்றது, அதுக்கப்புறம் மறுநாள் போயிட்டு இன்னொரு ஃபங்க்ஷனில் கலந்துக்க வேண்டிய இந்த அரசியலை வந்து மக்கள் விரும்ப மாட்டாங்க.
இன்னொன்னு, சௌமியா அவர்களை பற்றி கேட்கும்போது இப்ப எதுக்கு அதெல்லாம் அப்படிங்கிற தவிர்க்கிறாரு. அப்போ சௌமியா அவர்களை பற்றி பேச விரும்பலையா, இல்ல இது இதுக்கெல்லாம் முடிவு வரும்னு இன்னமும் வெயிட் பண்றாரா?
ரெண்டு பதவிகள் அவருக்கு. ஒன்று கட்சியினுடைய தலைவர், இன்னொன்று அந்த குடும்பத்துக்கு அவர் வந்து சௌமியாவுக்கு மாமனார். ஒரு மாமனார் எப்படி கண்ணியமாக நடந்துக்கணுமோ நடந்திருக்கார், பெரிய மனுஷத்தனமாக.
அது ஏற்கனவே காலை புடிச்சிட்டாங்கன்னு பேசியாச்சு, இன்னும் என்ன கண்ணியம் நீங்க பேசுறீங்க?
மருமக அது இல்லைங்க. இப்போ நான் இல்லை இல்லை இப்போ நம்ம பத்திரிக்கை ஆமா, அதாவது என் மருமக அதுதான் பேசியாச்சு சொல்லி இல்லை இல்லை
ஆஹ் காலை புடிச்சு கதறுனாங்க மருமகன்னு அவ்வளவு பேசியாச்சு. எங்க குடும்பத்துல இருந்து எந்த பெண்கள் வந்து அரசியலுக்கு வர்றதை விரும்பலன்னு வரைக்கும் பேசியாச்சு.
அதெல்லாம் அதெல்லாம் அவர் வந்து நான் உண்மையை தான் பேசினார், நான் சொல்லலையே. அவர் வாய் தான் நம்ம கிட்ட சொல்லுச்சு, அது மாறினாலும் மாறும், இது மாறினாலும் மாறும், நான் மாற மாட்டேன், என் நாக்கு மாறாதுன்னு சொல்லிட்டு அவர் தான் அமைச்சராக்கினார் மகனை. போதா வரைக்கும் மருமகளையும் வந்து எம்பி சீட்டு கொடுத்தாரு. நான் என்ன சொல்றேன்னா இந்த விஷயத்துல அவர்களை வலிக்காம, ஏன்னா குடும்பன்றது வேற, கட்சின்றது வேற. அப்போ சௌமியா அவர்களை பற்றி பற்றி பேசும்போது என்ன ஆயிடுனா, சமூக வலைத்தளத்திலயோ இல்லை பாக்கியில் வந்துட்டு அவங்களே வந்து சாடுவாங்க. அது ஒரு குடும்பத்துக்கு நல்லது. அதனால தான் அதை பற்றி எதுக்கு இப்போ பேசணும் அப்படின்னு சொல்லி கடந்து போகிறார்.
நிறைவாக இந்த மாதிரி பிரிந்து இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வன்னிய மக்கள், அவங்க சமூக நலத்தை பத்தி தான் பேச போறாங்க. இன்னொன்னு வேற ஏதாவது எந்த எதிர்ப்போ, திமுக எதிர்ப்பை அன்புமணி எடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா இவர் யாரோட எதிர்ப்பை எடுக்கிறாரு அப்படிங்கிறதும் ஒரு பிரச்சனையா மாறும். அப்ப இவர் அழுதுட்டு வந்தா திரும்ப வந்து அன்புமணியும் அழுவாருன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம்,
அப்போ அடுத்த கட்டம் என்ன மாதிரியான மூவ் போகும் அன்புமணி தரப்புலையும் Ramadoss அவர்கள் தரப்புலையும்? இதெல்லாம் அவங்களும் அனலைஸ் பண்ணுவாங்க. அப்ப என்ன மாதிரி அவங்க போவாங்க?
என்டிஏ கூட்டணிக்கு யார் முதல்ல ஓடி போய் இந்த பிடிக்கிற விளையாட்டுலலாம் ஓடி போய் இந்த போஸ்ட்டை தொட்டுட்டா அவங்க அவுட் ஆக மாட்டாங்க. அந்த மாதிரி மோடிஜி அவர்களையும் அமித்ஷாஜி அவர்களையும் யார் போய் ஃபஸ்ட்டு தொடுறாங்களோ அவங்க சேஃப்டி. நான் வெளிப்படையாக பேசுகிறேன். நாட்டில் இன்றைக்கி வந்து ஜனநாயகத்தை விட பிஜேபி என்ன நினைக்கிறதோ அந்த தவறான அரசியல் தான் நடக்குது. கூட்டணி விஷயங்களை யார் சீக்கிரமாக கட்டமைக்கிறாங்களோ அவர்களுக்கு பார்க்கும்போது இவர் இந்த கட்சியோட கூட்டணியில் இருக்கார், இந்த கட்சியும் இந்த கட்சியும் சேர்ந்தா பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தலைவருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னும் போது என்ன ஆவாங்கன்னா, இந்த யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல இந்த பக்கம் தாவறதா அந்த அவங்களாம் ஒரு முடிவு எடுத்து தாவிடுவாங்க. இவர்களுக்கும் நல்லது, அந்த தாவணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்லது, கூட்டணி கட்சிகளுக்கும் நல்லது.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் இருவரும் என்ன முடிவெடுக்க போகிறார்கள் என்பதை. நன்றி, நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்கிறீங்க.
நன்றி.
இதுவரை பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Yasco Shirts and Dhotis.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.